சான்சு வர்தா சாங்ஸ் பாடலாமா என்ன பாட்டு பாடலாம் நீங்க நீங்களும் சேர்ந்து பாடனீங்கன்னா நல்லா இருக்கும் மயில் போல பாடியாச்சு காற்றில் வரும் கீதமே வா இங்க ஆரம்பிச்சு வைங்க சூப்பர் சாய்ஸ் ஆரம்பியுங்க தன்னை <tries> சுற்றும் உறவாக அமைந்த நல்ல இசை குடும்பம் என்றும் இங்கே சிறந்த இசை வீர குறையாத இது போது சொல்ல

கண்ணனையும் அறிய முடியாது இசையையும் அறிய முடியாது பாட்டு எழுதும் பொழுது ஃபஸ்ட்டு லைனை கொடுத்துட்டு தான் வாலிசார் வந்து இந்த காற்றில் வரும் கீதமே அதாவது கண்ணனுடைய குழலிலிருந்து வரக்கூடிய அவனே வாசிக்கக்கூடிய கீதமாக இருக்கக்கூடிய அந்த கீதம் காற்றிலிருந்து வர்றதுனால காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா அவன் தான் உன்னை ஊதுறான் இருந்தாலும் நீ கண்ணனை அறிவாயா அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலைபோல் மிதந்து காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா சிவபெருமான் துறையில் வந்து நில நிலா இருக்குது அந்த ஒளி வந்து சிவனை காட்டிடுமா அதே போல் காற்றில் வரும் கீதம் கண்ணனை அறிய முடியாது கண்ணன் தான் ஊதுகிறார் கண்ணனின் வாயிலிருந்து ஊதக்கூடிய இந்த குழலிலிருந்து வரக்கூடிய அந்த இசையை பார்த்து கேட்கின்ற பாடலாக இந்த பாடல் பாசிலுக்காக அமைந்தது இந்த திரை திரை சம்பந்தமாக எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன் பட் இந்த பாட்டினால் நான் பேச வேண்டியதாகி போச்சு நன்றி பமதாவின் நினைவு நாளில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நன்றி வணக்கம்